Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு ரூபாய் நாணயம். சுப்ரீம் கோர்ட் ஆப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ரெண்டாயிரம். இது Calcutta mint, no mint mark. Issue வந்து இந்தியா, ரூலிங் அத்தாரிட்டி ரிபப்ளிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது date. Type circulating commemorative coin, year two thousand, value two rupees two I N R. Copper nickel coin, weight ஆறு gram, diameter twenty six point five mm, thickness one point four six mm, shape eleven sided. பதினோரு சைடு இருக்கும். இந்த சைடு சைடாக அப்படியே வளைவு இருக்குல்ல, அது பதினொன்று இருக்கும். இது நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காமில் ரிஜிஸ்டர் செய்து நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.